இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரம் கிருத்திகையா இருக்கலாம், இல்ல உங்களுடைய லக்ன புள்ளி கிருத்தியாக இருக்கலாம், இல்ல உங்களுடைய சூரியன் அமர்ந்த இடம் கிருத்திகை அப்படின்ற ஒரு சாரம் வாங்கி இருந்தாலும் சரி, நீங்க இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய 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 வாழ்க்கையில் கண்டிப்பாக ராஜாவாகத்தான் வாழ்வீர்கள். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி என்னங்க ஒரு கோவில் அப்படின்னா ரத்னகிரி பாலசுப்ரமணியர். ரத்னகிரி பாலசுப்ரமணியருக்கு நிறைய திருப்புகழ் பாடப்பட்ட ஒரு தலம். அந்த முருகனோட பேரே பார்த்தீங்களா, ரத்னகிரி. ரத்னம்னாலே அப்படியே ஜொலி ஜொலிச்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய அழகு பொருந்திய அந்த குன்றிலோறும் இருக்கக்கூடிய அந்த முருகன் ரொம்ப அழகா இருப்பாரு பார்க்கறதுக்கு அந்த ரத்னகிரி முருகன். யாரெல்லாம் வந்து அரசாங்க அரசியல் பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்களோ, யாரெல்லாம் எனக்கும் எங்க அப்பாவுக்கும் ஒத்தே போக மாட்டேதுன்னு யோசிக்கிறீங்களோ, இல்லை அப்பாவோட அனுகிரகமே கிடைக்கலன்னு நீங்க வந்து தவிக்கிறீங்களோ, எனக்கான வேலைக்கு நான் வந்து இப்போ பண்றது வந்து என்னுடைய தகுதிக்கு நான் எனக்கான வேலை பார்க்கலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ, என்னை எல்லாரும் கேவலப்படுத்துறாங்க, நான் வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டேன்னு யாரெல்லாம் வந்து தன்னம்பிக்கையை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறீரோ, அத்தனை பேருக்கும் ஒரே ஒருத்தன் நான் இருக்கேன் அப்படின்னு காட்சி கொடுக்குற ஒரு இடம்தான் இந்த ரத்னகிரியில் இருக்கக்கூடிய முருகன். அந்த ரத்னகிரி முருகனுக்கு ஒரு சிறப்பு இருக்கு தெரியுமா? நம்ம யூஸ்வலா பார்ப்போம், முருகனுக்கு வந்து ஆறு முகம் பன்னிரெண்டு கை. ஆனா வித்தியாசமா நான்கு கையோடு அழகாக காட்சி கொடுக்கக்கூடியவர் தான் இந்த ரத்னகிரி முருகன். ஓகே, எப்பயுமே நம்ம ஒண்ணு சொல்லியிருப்போம், முருகனையும் சிவனையும் எங்கேயுமே பிரிக்க முடியாது. ஏன்னா சிவனிலிருந்து வந்தவர் தான் முருகன். சொல்லப்போனா சிவனை விட ஸ்பெஷலான ஆள் தான் முருகன். சிவன் அப்படின்னு போட்டால் is equal to போட்டால் அந்த இடத்துல முருகன் வந்து முன்னுக்கு நிற்பார். அப்போ சிவனுக்கு பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் இங்கு ரத்னகிரியில் முருகனுக்கும் நடப்பதாக ஒரு ஐதீகம் இன்னைக்கும் உண்டு. எப்பெல்லாம் ஆடி கிருத்திகை வருதோ, ஆடி கிருத்திகை வரும்போது நவ் ரத்னங்களால் ஆன ஒரு அப்படியே கலர்ஃபுல்லாக ஜொலிக்கிற ஒரு ஆடையில வந்து முருகனுக்கு அணிவிச்சு அன்னைக்கு முருகன் எல்லோரும் ராஜாவாக வாழ வேண்டும் என்று உலக மக்களுக்கு காட்சி கொடுக்கிற ஒரு நாள் இந்த ரத்னகிரியில நடக்கும். அப்ப யாருக்கெல்லாம் வந்து பணம் அப்படின்ற இடத்துல பற்றாக்குறையாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வந்து செல்வாக்கில் ரொம்ப ரொம்ப அப்படியே வந்து எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், இந்த கிருத்திகை, இந்த உத்திரம், இந்த உத்திராடம், இந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் தேவை. என்ன மதிக்கணும் அப்படின்றதுல அவங்க எதை வேணா விட்டு கொடுத்துருவாங்க. ஆனா என்னுடைய மானத்துக்காக உயிரே விடக்கூடிய கவரிமான் பரம்பரை தான் இந்த மாதிரி ஆட்கள். ஏன்னா சூரியனுடைய அம்சம்ல சிவன் எப்படி அந்த மாதிரி தான் இவங்க எல்லாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான். யாருக்கிட்டையும் வணங்கியும் போக மாட்டாங்க, யாரையும் ஏமாத்தவும் மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு தேவை என்னன்னா கௌரவம், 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 மதிப்பு, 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 இது மட்டும்தான். சிம்மராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி.